அத்தை வாங்க.
பாரதி,
நான் இருக்கேன்.
நில்லுங்க. யார் நீங்க?
சோமு சார் வீடு தானே?
நீங்க யாருன்னு கேட்டேன்.
அது
எதுக்கு இப்படி மிரட்டுறீங்க?
யாருன்னு கேட்டா மிரட்டுறோமா? மிரட்டினா தாங்குவே நீ?
இருங்க, நாங்க கல்யாண பொண்ணுக்கு மேக்கப் போட வந்திருக்கோம்.
ஓ அப்படியா? கழலே தங்கச்சி கழலே.
அண்ணா வரேன், வாங்க. இதான் அக்காவோட ரூம். நீங்க இங்கே மேக்கப் போட்டுக்கலாம். நான் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
ம்
அக்கா, அக்கா மேக்கப் போட வந்துட்டாங்க.
ஐயோ கடவுளே. பாரதி, நான் ரொம்ப பயப்படுற மாதிரி தெரியுதா?
ம் ம் லைட்டா.
ஐயோ சாரி பாரதி. பாரதி, அந்த பொண்ணு மலருக்கு உன்னை தெரியும்ல?
ம்
ஐயோ, அவ கத்தி கூச்சல் போட்டா வெளியில தடி தடியா பசங்க கையில கட்டெல்லாம் வச்சிருக்காங்க. எனக்கு ரொம்ப படபடன்னு வருது, பயமா இருக்கு பாரதி.
அத்தை, நீங்க தேவிய நினைச்சுக்கோங்க, உங்க பயம் போயிடும்.
வேற ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி எனக்கு ஒண்ணுமே தெரியாதுடா. நான் உங்க அப்பாக்கு கல்யாணம்னு கேள்விப்பட்ட உடனே செத்திருக்கணும்.
பாரதி, இப்ப எனக்கு பயம் போயிடுச்சுடா.
கயல், எங்கடி அவங்க?
ஐயோ பாரதி,
உள்ள ரூம்ல இருக்காங்கக்கா.
ஐயோ
பொண்ணு வந்தாச்சு, நீங்க தைரியமா இருங்க.
ஐயோ,
சாரிங்க, பூஜை பண்ணிட்டு இருந்தேன், அதான் லேட் ஆயிடுச்சு.
பரவாயில்லம்மா, பரவாயில்ல.
நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க?
ஐயோ
ப்ளீஸ் ப்ளீஸ் மலர், கத்தாத. ஒரு 5 மினிட்ஸ் நான் சொல்றத கேளு.
நீங்க என்ன சொல்ல வருவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அப்பா, அப்பா இங்க வாங்க.
மலர்
அப்பா, அப்பா இங்க வாங்கப்பா.
ஐயோ,
மலர் மலர், சொன்னா கேளு, கத்தாத.
அப்பா, அப்பா, அப்பா இங்க வா.
மலர், அத்தை
மலர், இந்த கல்யாணம் நடந்தா என் பொண்ணு தேவி செத்து போயிடுவாம்மா, செத்து போயிடுவா.
அத்தை அத்தை, வேண்டாம், எழுந்துருங்க. மலர், நீதான் முடிவெடுக்கணும். நான் சொல்றத கேளு, கேட்டுட்டு உன் விருப்பப்படியே முடிவெடு. வா வா மலர், வா வா, உட்காரு. மலர்விழி, நான் சொல்றத கேளு. முடிவை நீதான் எடுக்கணும். உன் கையில தான் எல்லாமே இருக்கு.
மலர்மா, என் பொண்ணு தேவி என்னம்மா பாவம் பண்ணா? எதுக்குடா இப்படி அவ்வளவு சோதிக்கிறீங்க?
சிதம்பரம் மாமா எந்த தப்பும் பண்ணல. எல்லாரும் தப்பா புரிஞ்சுக்கிட்ட பழிக்கு பழி வாங்கவே இந்த கல்யாணம். சரி, அவர் கொலை பண்ணாருன்னே வச்சுக்கலாம். தேவி வாழ்க்கையை கெடுத்து சிதம்பரம் அங்கிள கதிர் பழி வாங்கினா எல்லாமே முடிஞ்சிருமா?
கொலை பண்ணாதான் பாவமா? வாழ்க்கையை பறிச்சுட்டா பாவம் இல்லையா? தப்பே பண்ணாம தண்டிக்கப்படுற தெய்விக்கு என்ன பதில்? அந்த பாவத்துக்கு யார் யாருக்கு தண்டனை கொடுக்கறது? கதிர்த்த அப்பாவுக்காக பழி வாங்குற மாதிரி நாளைக்கு தேவியோட மகன் அம்மாவுக்காக யாரு பழி வாங்கணும்? கதிரியா, உன்னையா, இல்ல உங்களுக்கு பிறக்க போற குழந்தையா?
என்னை கேட்டுதான் எல்லா ஏற்பாடும் பண்ணாங்க. இப்போ நான் எப்படி அப்பா கிட்ட முடியாதுன்னு சொல்லுவேன்?
நடக்க போறது கல்யாணம் இல்ல, பாவம். நீ ஒத்துக்கிட்டு கதிர கல்யாணம் பண்ணிக்கிட்டா முதல் பாவி நீதான். உன்னால தேவிய பத்தி யோசிக்காம இருக்க முடியுமா? சிதம்பரம் அங்கிள் தப்பு பண்ணலன்னு தெரிஞ்சா ஒரு நாள், ஒரே ஒரு நாள் நீ நிம்மதியா வாழ முடியுமா? கதிரோட குற்ற உணர்வு தாண்டி அவர்தான் நிம்மதியா இருக்க முடியுமா?
மலர், என் பொண்ணு நைட்டெல்லாம் வயித்துல இருக்க குழந்தைகிட்ட பேசிக்கிட்டே இருக்காமா. அப்பாவுக்கு கல்யாணம் நடக்க போகுது. சத்தியமா நான் எந்த தப்பு பண்ணலடா. உங்க அப்பானா எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா. இருந்தும் என்னை ஏண்டா உங்க அப்பா வெறுக்கிறாருன்னு பைத்தியம் மாதிரி விடிய விடிய பேசிட்டு இருக்காமா. எனக்கு பயமா இருக்குமா. இத பாருமா, என்ன பெத்தவளா உன்னை நினைச்சு உன்னை கும்பிட்டு கேட்டுக்கிறேன். என் பொண்ணுக்கு வாழ்க்கை கொடு தாயி, என் பொண்ணுக்கு வாழ்க்கை கொடு.
இந்த கல்யாணம் நடக்கலன்னா அப்பா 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 பாவுங்க.
உனக்கு கல்யாணம் நடக்கும். ஆனா ஆனா மாப்பிள்ள கதிர் இல்ல.
எனக்கு புரியல.
ஆமா மலர், உன்னை கல்யாணம் பண்ணிக்க ராம் தயாரா இருக்காரு.
கதிர் மாமா ஃப்ரெண்டா?
ஆமா.
திடீர்னு வந்து நீங்க ராமு சாரை கல்யாணம் பண்ணிக்கன்னு சொன்னா எப்படிங்க?
மலர், ஒண்ணு மட்டும் சத்தியம், தேவி வயத்துல இருக்கிற குழந்தை மேல சத்தியமா சொல்றேன், தேவி வாழ்க்கையை காப்பாத்த உன்னை பலி கொடுக்க மாட்டோம். எங்களை நம்பு. ராம் ரொம்ப நல்லவர். எந்த அளவுக்கு நல்லவர்னா, ஃப்ரெண்டு கதிர இந்த பிரச்சனையில இருந்து காப்பாத்துறதுக்காக உன்னை கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கிட்டாரு. அது மட்டும் இல்ல, உண்மையிலேயே உனக்கு பொருத்தமானவர்.
என்னக்கா, கல்யாணத்துக்கு இன்னும் 2 மணி நேரம் தான் இருக்கு. இப்ப வந்து கதிர் மாமாவை விட்டுட்டு ராம் சாரை கல்யாணம் பண்ணிக்கன்னு சொன்னா எப்படிக்கா?
மலர், நீ மறைக்காம ஒரு உண்மையை சொல்லணும். சத்தியமா சொல்ல. நீ மனசார மன திருப்தியோட வா கதிர கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கிட்ட. சொல்லு, நீ கற்பனை பண்ணி வச்சிருந்த கணவரா கதிர்? இப்படி ரெண்டாவது பொண்டாட்டியா போறது உனக்கு சம்மதமா? கதிர உன் மனசு ஏத்துக்குச்சா? உனக்கு முழு சம்மதமா? சொல்லு மலர். நீ அப்பாவுக்காக தான் இந்த முடிவுக்கு தலையாட்டிட்டேன்னு தெரியும். அப்பா ஏதோ ஒரு ஆவேசத்துல முடிவெடுத்துட்டாரு. அது அவர் தப்பு இல்ல. எந்த அப்பாவும் தம் பொண்ணுக்கு துரோகம் பண்ண மாட்டாங்க. ஆனா உன் வாழ்க்கை நல்லா அமையாட்டி இதே அப்பா உள்ளுக்குள்ள அழுவாரு மலர். வெளிய சொல்ல முடியாம ஒவ்வொரு வினாடியும் அழுவாரு. உங்க அப்பா எப்படி நண்பனுக்காக நண்பன் மகனுக்கு பொண்ணு கொடுக்கறதுக்காக முடிவெடுத்தாரோ அதேதான் ராமு நண்பனை காப்பாத்துறதுக்காக உன்னை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சாரு. உங்க அப்பாவும் ராமுவும் குணத்தால ஒண்ணுதான். நீ நல்லா இருப்ப மலர். உன் வாழ்க்கை சத்தியமா நல்லா இருக்கும். நாங்க எப்பவும் ராம் கூட இருப்போம். உங்களை விட்டுட மாட்டோம். கண்டிப்பா கண்டிப்பா ஒரு நாள் உண்மை தெரிஞ்சு உங்க அப்பா உன்னை தேடி வருவாரு. உன்னையும் ராமையும் புரிஞ்சுப்பாரு. நீ பயப்படாத மலர்.
நல்ல முடிவாயிடு. உனக்காக யோசி, யோசிச்சு முடிவெடு. கோவில்ல நாங்க காத்துட்டு இருக்கோம். உன்னோட எதிர்காலம் ராம் கூடவா கதிர் கூடவான்னு நீதான் முடிவெடுக்கணும். இதுக்கு மேல எனக்கு எதுவும் சொல்ல தெரியல. மலர், அழாத. கண்ணீர் வடிஞ்சா மேக்கப் கலைஞ்சிரும். உன் மனசுல இருக்கிறத வெளியே தெரிய வேண்டாம். அத்தை, நாம போலாம்.
காஃபி.
Thanks. Thanks.
எனக்கு கதிர் வேணும். அவர் இல்லாம நான் எப்படி? அவர் என் கூட இருக்கணும். ப்ளீஸ் நீங்க போய் அவர்கிட்ட சொல்றீங்களா? நான் ரொம்ப நல்லவோ. நான் என்ன தப்பு செஞ்சேன்? நான் என்ன தப்பு செய்யலையே. அப்புறம் என்ன? நான் எந்த தப்பு செய்யலையே.
இந்த கல்யாணம் நடக்கணும். இல்ல உங்க அப்ப நான் தற்கொலை பண்ணிப்பேன். உங்க அம்மா மேல சத்தியமா சொல்றேன், நான் தற்கொலை பண்ணிப்பேன்.
சொல்லு சோமண்ணே.
எல்லாம் கிளம்பியாச்சா?
கிளம்பிட்டேனே, வந்துடுறேண்ணே, பதட்டப்படாதீங்க.
சீக்கிரப்பா. நல்ல நேரம் முடியறதுக்குள்ள கிளம்பி வந்து சேருங்க.
ஆ சரிண்ணே. அக்கா, சோமண்ணா 10 ஃபோன் பண்ணிட்டாரு.
என்னப்பா?
முகூர்த்த நேரத்துக்குள்ள போவேணாமா, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
வரேன் வரேன்.
அங்க வந்தோடனே எனக்கு 2 சாக்லேட் வாங்கி தரணும்.
சரி சரி.
ஏ எங்க அவங்க?
வருவாங்கங்க, ஏன் அவசரப்படுறீங்க?
அக்கா கொஞ்சம் சீக்கிரம் வாக்கா.
வரேன்டா. இவன் ஒருத்தன் தொண தொணன்னு கத்திக்கிட்டே இருப்பான்.
அம்மா.
வாயா. உங்க ஆசைப்படியே எல்லாம் நல்லபடியா நடக்குது. வம்சம் வழங்க நீங்க தான் சாமியா நின்னு எல்லாத்தையும் நல்லபடியா நடத்தணும். கதிரு, எல்லாம் நல்லபடியா நடக்கணும்னு அப்பா கிட்ட வேண்டிக்கப்பா. ஆசீர்வாதம் வாங்கிக்க.
சரி.
ராமு, உன் கூட்டாளிக்கு நல்லது நடக்கணும்னு நீயும் வேண்டிக்கையா.
அப்பா, எல்லாமே நான் கதிர்க்காகத்தான் பண்றேன். நீங்க கடவுளா இருந்து எது நல்லதோ அது நடக்க ஆசி வழங்கணும்.
இங்க வாப்பா.
கதிரே, ராமே, ஏ இன்னும் என்னப்பா பண்ணிக்கிட்டு இருக்கிய? அக்கா.
வாங்கப்பா.
சரிம்மா.
அடடடடடா, ஏன்டா கத்திக்கிட்டு இருக்க? அதான் வந்தாச்சுல்ல, அப்புறம் என்ன?
இல்லக்கா, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள வீட்டை விட்டு கிளம்புங்கன்னு சோமண்ணா போன் மேல போன் பண்ணிட்டு இருக்காரு. என்ன என்ன செய்ய சொல்ற? கிளம்ப வேணாமா?
ம்.
ஏய், கல்யாண மாப்பிள்ள கதிரா ராமா, யார் மாப்பிள்ளைன்னு தெரியலையா?
அதான் அந்த வீட்டுல வாயடி ஒண்ணு இருக்கு, பேசி முடிங்க. அடுத்த முகூர்த்தத்துல இவனை கட்டி வச்சிடலாம்.
எந்த வாயாடி கதிரு?
அதாம்மா சோம மாமாவுடைய ரெண்டாவது பொண்ணு கயல்விழி இருக்காளே, அவளை தான் சொன்னேன்.
முடிச்சிருவோம் முடிச்சிருவோம். ராமு எனக்கு புள்ள தானே, நான் சொன்னா சோமனை தட்டுவாரா என்ன?
ராமு, நீ சோமண்ணனுக்கு மாப்பிள்ளையாகணும் முடிவு பண்ணிட்டியா? சோமண்ணா கொடுத்து வச்சவரு. சரி வாங்க.
மாமா, இப்ப யாருக்கு கல்யாணம்? ராமு அங்கிளுக்கா உங்களுக்கா?
ஏப்பா, நான் சொன்னா கோச்சுக்கிட்டே இல்ல, இப்ப யாரு மாப்பிள்ளைன்னு குட்டிக்கே குழப்பமாயி போச்சு.
மலர்விழி குழம்பாம இருந்தா சரிதான்.
சரி சரி கிளம்பு.
டேய், நீ பத்திரமா பாத்து வாடா.
நான் மாமா வந்துடுறேன், நீ போங்க.
ஏப்பா ராமு, வண்டி எடு.
குட்டி உள்ள கொஞ்சம் தள்ளி உட்காரு, அம்மா உட்காரணும்ல. உட்காருங்க அத்தாச்சி.
ஆ ஆ.
வண்டியை காலுக்கு பின்னாலே விடுப்பா.